Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல்துறை தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பகுதி 7 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். நண்பர் ஒருவர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தார், சார் நீங்கள் போடுற கொஷின்ஸ் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் போடுற கொஷினும் படிச்சுக்கங்க, அது போக இல்லாமல் ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நிறையவே இருக்குது. இதை விட நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நான் டெய்லி வந்து 20 கொஷின்ஸ் தான் போடுறேன். இதை விட நிறைய கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, 6 முதல் 10 வரைக்கும் உள்ளதா. ஸோ நீங்கள் 6 முதல் 10 வரையும் ஸ்கூல் புக்கை நான் வந்து நல்லா படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து சும்மா ஜஸ்ட் ரீகால் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 முதல் 10 கொஷின்ஸ் வந்து வரதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் தான் எடுத்து போடுறேன். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஸ்கூல் புக்கு இம்பார்ட்டன்ட் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சு வச்சுங்க. அதுலேருந்து தான் கொஷின்ஸ் வந்து காவல்துறை தேர்வுக்கு வந்து கேட்பாங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக அவர்கள் தான் பாராட்டியிருக்காரு. அதாவது திருவி கல்யாண சுந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியிருக்காரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு 6th standard school புக்கில் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து மதுரையை தமிழ் கெழு கூடல் என போற்றுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. புறநானூறு தான் மதுரையை தமிழ் கெழு கூடல் என போற்றுகிறது. இதுவும் 7th standard school புக்கில் வந்து இருக்குது. அடுத்து என்றுமுள்ள தென் தமிழ் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்றுமுள்ள தென் தமிழ் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தான் வந்து நடுவண் அரசு வந்து தமிழை செம்மொழியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது கலைஞர் கருணாநிதி பீரியடில் வந்து இதை வந்து அறிவிச்சாங்க. அடுத்து மலேரியாவை பரப்பும் கொசு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் அனாபிலஸ் கொசு வகை தான் மலேரியாவை வந்து பரப்புது. அடுத்து கஸ்குட்டம் விஸ்கம் போன்ற ஒட்டுண்ணி தாவரங்களில் காணப்படும் சிறப்பான வேர்கள் போன்ற அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அதாவது கஸ்குட்டமும் விஸ்கமும் ஒட்டுண்ணி தாவரங்கள், அதில் வந்து சிறப்பான வேர்கள் வந்து காணப்படுது. அதற்கு வந்து எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அடுத்து சிறுநீரகத்தின் அமைப்பு மற்றும் செயல் அலகுகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெப்ரான்கள். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து பெண்களின் கருப்பையை சுருக்கியும் விரிவடைய செய்தும் மகப்பேறு நிகழ்ச்சியை விரைவுபடுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின். அதுதான் வந்து பெண்களின் கருப்பையை சுருக்கியும் விரிவடை செய்தும் மகப்பேறு நிகழ்ச்சியை விரைவுபடுத்தியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து விட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படும் நோய் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை. அடுத்து தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சிகரம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆனைமுடை. அதனோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 2695 மீட்டர். மீட்டர் வந்து போடல, ஸோ மீட்டர்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சிகரம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா. அது வந்து பார்த்தீங்கன்னா 2637 மீட்டர் வந்து இருக்குது. அடுத்து இயற்கை வள தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5ஆம் தேதி. அடுத்து இயற்கை பாதுகாப்பு தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் 25ஆம் தேதி. இது ரெண்டுமே உங்களுக்கு 7th standard school புக்கில் வந்து டேபிள் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து வளிமண்டலத்தில் உயர் அடுக்குகளில் காணப்படும் காற்றோட்டத்தினை எவ்வாறு அழைக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஜெட் காற்றோட்டம் சொல்லி அழைக்கிறோம். அடுத்து துணை அயன உயர்வழுத்த மண்டலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா குதிரை அச்ச ரேகைகள்னு சொல்லி அழைக்கப்படுகிறது.
அடுத்து தொழில் முனைவோர் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்தாக்கம் செய்பவர். அடுத்து மெழுகுவர்த்தி எரிதல் என்பது ஒரு வேதி மாற்றம். அமீபா எதன் மூலம் சுவாசிக்கிறது பார்த்தீங்கன்னா எளிய பரவல் முறையில் வந்து அமீபா வந்து சுவாசிக்கிறது. அடுத்து மனித உடலில் உள்ள செல்களில் என்ன அமிலம் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலம் சொல்லி இருக்குது. ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். டெய்லி வந்து 20 கொஷின்ஸ் வந்து போடுறேன். நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணிங்க. இதை தவிர்த்து நீங்கள் ஸ்கூல் புக்கையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா படிங்க. மேலும் இதுபோல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.